ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கோதுமை பாயாசம். இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப சிம்பிளான பாயாசம், செம்ம டேஸ்ட்டு, ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நான் கோதுமை எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை எடுத்துக்கிட்டு அதில் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கட்டி கட்டிக்கும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அதை இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கூட நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் தண்ணி ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இல்லைன்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் கோதுமைக்கு நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். நாம் இது பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டு தண்ணி ஊற்றி விட்டுடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையானது பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அதில் முந்திரி திராட்சை இருக்கு இல்லைங்களா, அந்த நெய்யில் வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதில் முந்திரி திராட்சை நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். நெய்யில் நல்லா பார்த்திங்களா வந்துடுச்சு, வறுவிடுச்சு. இப்போ இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ அதே பேனில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோதுமை, அதை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. நான் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் சர்க்கரை வேணுனாலும் போட்டுக்கலாம், ஆனால் வெல்லம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரையும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, இந்தளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா வெல்லம் நான் 1 கப்பு போய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் எந்த அளவுக்கு கூடுதலாக வேணாலும் வெல்லம் சேர்த்து போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸ் மாதிரி துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவும் போது தான் கடிப்படமும் சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, சால்ட்டு போட்டுட்டு ஏலக்காய் ரெண்டு இருக்கு இல்லைங்களா, ஏலக்காய் ரெண்டு தட்டி அதில் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதி வரணும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த நுரை இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாக நுரை அதெல்லாமே அடங்கின ஓரளவுக்கு நல்லா அடங்கிட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் நல்லாவே. கோதுமை பாயாசம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிட்டு வந்திருக்குதுன்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த நுரையோட தன்மை மாறி வந்துடும். இந்த அளவுக்கு இப்படி இருக்கு இல்லைங்களா, இதனுடைய தன்மை மாறி இந்த அளவுக்கு சுண்டி வந்துடும். நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை அதே அதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் சூப்பரான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். நீங்கள் வேணால் ஈவினிங் டைமில் பாயசம் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா, ஸ்வீட் சாப்பிடணும்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.